நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ ப்ரோ கபடி சீசன் 12க்காக ரெண்டு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, நம்ம புது அசிஸ்டன்ட் கோச்சை இப்போ சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. யார் அந்த அசிஸ்டன்ட் கோச் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ அவங்களோட NYP பிளேயர்ஸையுமே சைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பிளேயரை இப்போ அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு பிளேயரை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட அசிஸ்டன்ட் கோச் பற்றின அப்டேட் பக்கம் வரலாம். தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ புதுசாக அவங்களோட அசிஸ்டன்ட் கோச்சை சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. யார் இந்த அசிஸ்டன்ட் கோச்னா டி சுரேஷ்குமார் அவர்கள் தான். இதுக்கு முன்னாடி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமோட அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்தவர் இப்போ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அசிஸ்டன்ட் கோச்சாக வந்திருக்காரு. And even Jaipur pink panthers டீமோட ஹெட் கோச்சையும் நம்ம டீமுக்கு தான் தூக்கிட்டு வந்திருந்தோம். சஞ்சீவ் பல்யான் அண்ட் சுரேஷ்குமார் இந்த ஒரு காம்போ அப்படியே எங்கள் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கண்டினியூ ஆக போகுது. அண்ட் குறிப்பாக சஞ்சீவ் பல்யானா தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணவனே மேக்ஸிமம் தெரிஞ்சு போச்சு, எப்படியும் அசிஸ்டன்ட் கோச்சாக நம்ம சுரேஷ்குமார் அவர்கள் தான் வரப்போகிறாரு. ஏன்னா ஆல்ரெடி ஜேபிபிக்கு நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் ரொம்ப முக்கியமாக சுரேஷ்குமார் அப்படிங்கிறவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காரு. ஆல்ரெடி ப்ரோ கபடியில் நிறையவே டீம்ஸுக்கு ப்ளே பண்ணியிருக்காரு. பட்னா, யூமுமா மாதிரி டீமுக்கெலாம் ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் அதே சமயம் பட்னா பெரஸ் டீமுக்கு ட்ராஃபியும் வின் பண்ணியிருக்காரு. சஞ்சீவ் பல்யான் கோச்சாக இருக்கும்போது தான் இவர் ப்ளே பண்ணியிருந்தார். ஸோ சஞ்சீவ் பல்யானுக்கு கீழே ஒரு பிளேயராகவும் இவர் ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் அதே சமயம் கோச்சாகவும் ஜேபிபி டீமுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்காரு. அண்ட் ஸ்கவுட்டிங் எல்லாமே பிரமாதமாக இருந்திருக்கு. அண்ட் முக்கியமாக தமிழ் தலைவாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல ஆஸ் அ பிளேயராகவும் சரி, இல்லை கோச் ஸ்டாஃபாகவும் சரி, தமிழ்நாட்டை சேர்ந்த யாரோ ஒருத்தர் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க எப்போதுமே விரும்பியிருக்காங்க. அண்ட் அதை நம்ம இங்கே பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடியும் pro kabaddi season 5, season 6, season 7 மாதிரியான சீசன்ஸில் தமிழ் தெரிஞ்ச கோச்சும் தமிழ் கோச்சையும் தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம உதயகுமார் சாருக்கு கூட லைட்டாக தமிழ் தெரியும். அண்ட் அடுத்ததாக லாஸ்ட் சீசன் நம்ம தர்மலா சேர்ல தானேன்னா அவருமே ஒரு தமிழ் கோச்சாக தான் இங்கே இருந்திருந்தார். ஸோ இந்த டைம் அந்த வரிசையில் நம்ம சுரேஷ்குமார் அவர்களும் இணைஞ்சிருக்காரு அசிஸ்டன்ட் கோச்சாக. நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது என்னென்னா, சேரானாவாக நீங்கள் ஹெட் கோச்சாக போடலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவர் அசிஸ்டன்ட் கோச்சாவது வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஈவன் இந்த போஸ்ட்டை போட்டதுக்கப்புறமும் கூட நிறைய பேர் கமெண்டில் போய் சேரானாவை போட்டிருக்கலாமே, அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் மெஜாரிட்டி ஆஃப் the people சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் தோணுது? எனக்கு கண்டிப்பாக அதுதான் தோணுது. சுரேஷ்குமார் நல்ல கோச் தான், இல்லைன்னு சொல்லலை, அந்த காம்போவாக நல்லா இருக்கும். பட் சேரானா லாஸ்ட் சீசன் நல்லா தான் பண்ணியிருந்தார். ஒரு சில இன்ஜுரி பிரச்சனைகள் அண்ட் அதே மாதிரி உதயகுமார் சாரோட இன்ஃப்ளூயேஷன், இந்த மாதிரி நிறையவே பிரச்சனைகள் அந்த சீசனில் இருந்தது. அட்லீஸ்ட் அவருக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்துருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் it's okay, ஏன்னா நல்ல ஒரு கோச்சஸ் இப்போ செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்காங்க. எங்கள் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எப்படிப்பட்ட சக்ஸஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் சைன் பண்ணி எடுத்திருக்கிற அந்த NYP பிளேயர்ஸை பற்றி பார்க்கலாம். ப்ரோ கபடி சீசன் 12க்காக முதல் பிளேயராக சைன் பண்ணப்பட்ட பிளேயர் இவர் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு.
அபிஜித் பவார் அப்படிங்கிற ஒரு பிளேயர் தான் தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு லெஃப்ட் ரைடர். இதுக்கு முன்னாடி யுவா கபடி சீரீஸ் 2024 எடிஷனில் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அண்ட் அது போக நிறையவே லோக்கல் டோர்னமெண்ட்டில் தான் ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் ஸ்கவுட்டிங் மூலமாக தான் இவரை செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பார்க்குறதுக்கு நல்லா ப்ராமிசிங்கான பிளேயராக தெரிகிறாரு. அண்ட் ரொம்ப முக்கியமாக இப்போதைக்கு இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் மேலே தான் நம்மளால் அதிக நம்பிக்கை வைக்க முடியுது. ஏன்னா ஆப்ஷனில் எவ்வளோ பெரிய பிளேயர்ஸ் எடுத்தாலும் அது வேலைக்காக மாட்டுக்கு. அண்ட் அதே சமயம் கடந்த ஒரு சில சீசன் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ரோ கபடினா நிறையவே யங்ஸ்டர்ஸ் புதுசு புதுசாக உள்ளே வந்து ரொம்பவே நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதே சமயம் இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஐபிஎல்ல கூட எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான் பிளேயர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறதை விட புது புது யங்ஸ்டர்ஸ்லாம் உள்ளே வந்து முரட்டுத்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க. ஸோ எல்லா ஸ்போர்ட்ஸும் இப்படி தான் மாறிக்கிட்டு இருக்குது. ப்ரோ கபடியும் ஆல்மோஸ்ட் இப்படி மாற ஆரம்பிச்சிடுச்சு. அண்ட் இந்த சீசனும் இப்படி தான் இருக்க போகுது. பெரிய பெரிய பிளேயர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ இல்லையோ, பட் புதுசு புதுசாக உள்ளே வர இந்த யங்ஸ்டர்ஸ் வெறித்தனமாக ப்ளே பண்ண போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த என்ஒய்பியை சைன் பண்ணி எடுக்கிறாங்கல்ல, இந்த பிளேயர்ஸ்லாம் தேடி கண்டுபிடிச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் ரொம்பவே வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க. இந்த என்ஒய்பி பிளேயர்லேருந்து தான் நம்ம சஹராத்தி, நரேந்தர் கொண்டோலா, நிதேஷ்குமார் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ இந்த டைமும் இதற்கப்புறமும் ஒரு 2லேருந்து 3 பிளேயரை தமிழ் தலைவாஸ் டீம் சைன் பண்ணி எடுப்பாங்க. ஸோ இப்போ முதல் பிளேயரை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக அந்த 2-3 பிளேயர்ஸ் யார் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் மேலே அதிகமாக நம்பிக்கை வைக்கிறது இல்லைதா, இல்லை புது புதுசாக இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக பெரிய பெரிய ஜாம்பவான் பிளேயர்ஸ் பக்கமே திரும்ப போகிறது நல்லதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.